மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் வாக்கு சேகரிப்பு. சென்னை மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் நுங்கம்பாக்கம் பெரியார் சாலை 110வது வார்டில் தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரித்தார். இந்த பிரச்சாரத்தில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹரிஹரன் அவர்கள் தலைமையில் வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சுடலைமலைசாமி மற்றும் புலிவேடம் அணிந்து ஆட்டம் பாட்டத்துடன் வீதி வீதியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் தொடர்ந்து மத்திய அரசு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் மீண்டும் மூன்றாவது முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும், அப்போதுதான் நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இந்தியா கூட்டணி என்ற பெயரில் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு மக்களை ஏமாற்ற நினைக்கும் காங்கிரஸ் மற்றும் திமுக ஒருபோதும் நாட்டின் வளர்ச்சிக்காக எந்த திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டார்கள். குடும்ப ஆட்சி மட்டும்தான் இவர்களுடைய முக்கிய நோக்கமாகும். எனவே மக்கள் சிந்தித்து நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கூறினார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன், ஆயிரம் விளக்கு மண்டல பொதுச் செயலாளர் உதயா, வட்ட தலைவர் குமார் மற்றும் கூட்டணி கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.